வெரி வெரிஸ்டைல் டெரெக்டர் ஆக்டர் ரைட்டர் ப்ரொடியூசர்னு சொல்லிட்டே போலாம் அண்ட் தமிழ் சினிமாவுக்கு வந்து அவ்வளோ நல்ல படங்கள் கொடுத்துருக்காரு ஐ லைக் டு கால் பான் கே எஸ் ரவிக்குமார் சார் அவர்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம் எல்லாருக்கும் நன்றி ஜெகன் சொன்ன மாதிரி இன்னொரு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி ஏன்னா சுபாஷ்கரன் அப்படின்ற தயாரிப்பாளருடைய பேர் நான் அது இல்லாமல் தமிழ்குமரன் வர எடிட்டர் இல்லை தமிழ் குமர் தமிழ் குமார் தமிழ் குமரன்லாம் தமிழ்குமார் தமிழ்குமாரா ஸோ தமிழ் குமரன் இருக்காங்க சுபாஷ்கரன் இருக்காங்க ஸோ லைக்கா மாதிரி இன்னும் நிறைய பெரிய படங்கள் பெரிய லெவலில் எடுக்கணும் அப்படின்னா என்னுடைய வாழ்த்துக்கள் டைரக்டர் ஆர்ஜிகே ஒரு தைரியம் வேணும் முதல் படத்துலேயே என்ன போட்டிருக்க ஆர்ஜி கே ஃபிலிம் அது சில பேர் திட்டுவாங்க நான் அதை பற்றியெல்லாம் கவலையைப்பட மாட்டார் எதை பற்றியும் கவலையப்பட மாட்டார் தனக்கு என்ன வேணுமோ அதை செய்வார் அந்த தைரியம் வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம் சொல்லுவாங்க இவர் பெரிய மணிரத்னோம் யார் ஆட்சிக்கு மணிரத்னம் இப்படி உடல் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் நீ இன்னும் பத்து படம் பண்ணி ஹிட் ஆனதுக்கப்புறம் முதல் படத்தை பார்ப்பாங்கள்ல ஆ இவர் பண்ண படமா அப்படின்ற மாதிரி ஸோ அதனால் அந்த தைரியத்தை பாராட்டுறேன் உன் கூட உங்ககிட்ட வந்து தட் இஸ் கிட்ட வந்து எப்பவுமே ஒரு தேடலில் இருந்துகிட்டே இருக்கணும் நிறைய பேர் சொன்னாங்க தேடரில் இருந்துக்கிட்டே இருக்கும் கண்ணல் கண்ணன் ஒரு அசிஸ்டண்ட் ஃபைட் மாஸ்டரை வந்து நான் ஃபைட் மாஸ்டர் ஆக்கும்போது அப்படியே தேடிக்கிட்டே இருப்பான் எதுவும் காணாமல் ஏதோ ஒரு எட்னா எட்டனா வந்து அங்கே வந்து அங்கே வந்து அங்கே இப்படி தேடிக்கிட்டே இருப்பான் தரையை பார்த்துட்டு தான் இருப்பான் என்னென்னா யோசிக்கிறேன்னே அப்படின்னா ஏன்னா எல்லோரும் இப்படி யோசிப்பாங்க நீ இப்படி யோசிக்கிறேன் அது மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஆள் யார் எதை பற்றி சொன்னாலும் அந்த சீனில் என்ன வேணுமோ அதை கொண்டு வந்துருவார் கிருஷ்ணன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார் நல்ல வெயில்ல கூட கோட்டு போட்டு தான் வந்து டேரக்ட் பண்ணுவார் வித்தியாசமான ஒரு பர்சன் பர்ஸ்னாலிட்டி ஸோ அப்படிப்பட்டவங்க தான் ஏதாவது ஒன்று சாதிக்கும்போது இந்த குறுக்க இருக்க ஏதாவது வந்துச்சுன்னா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தன்னுடைய வழியை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க அவங்க தான் நான் சீக்கிரம் ஜெயிப்பாங்க ஆல் தி பெஸ்ட் கிறிஸ்டன் மற்றபடி என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்களுக்குன்னு இவர் சொல்ல மறந்துட்டாரு இன்னைக்கு சொல்லலை இன்னைக்கு எப்போ எப்போ சொல்லுவீங்க இன்னைக்கு சொல்லவே இல்லை ஏற்று அவர் ஏற்று பேசுகிறாரா எழுத்து எங்கே பேசுகிறாரு அவர் ரொம்ப சாதாரண பேசுகிறாரு நீங்கள் தான் அவர் ஏற்று பேசுறீங்க பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணா இல்லைப்பா இல்லை எடுத்து பேசணும் எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா எப்பயுமே வந்து நல்ல விஷயங்களே வராது எப்பயுமே நாட் ஓன்லி இன் மீடியா எதுலேயுமே ஒருத்தர் வந்து இது ஏன் அப்படின்னு கேட்டால் தான் ஆமாம் இல்லைண்ணே அப்போதிக்கு ஏதாவது பதில் சொல்லிட்ட கூட வீட்டில் போய் யோசிப்போம் கேட்டேண்ணா இதுக்கும் கேட்டேண்ணே அப்போ அவங்க மாதிரி அத்தனை பேர் இருப்பாங்க ஸோ நான் லெட் அஸ் திங்க் அபவுட் இட் அண்ட் சேஞ்ச் இட் அப்படின்னு ஒரு தாட் வரும் ஸோ யாருமே யாரையுமே கோச்சிக்கல இது வந்து இட் இஸ் லைக் ஏ டிஸ்கஷன் தான் சோ டோன்ட் கீப் இட் இன் மைண்ட் ஓகே அறிவழகன் இன்னும் நிறைய வெற்றி படங்களை கொடுக்க வாழ்த்துக்கள் நீங்கள் யுவர் த மேன் தி மேன் அப்கோர்ஸ் நீ வந்து இப்போ மணிகண்டனோட ஃபஸ்ட்டு ஷார்ட்லேயே கெஸ் அடிச்சுருந்தாலும் யு ஆர் எ மேன் எப்போவுமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காகவும் ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஏதாவது ஒரு அவர்கிட்ட அந்த மாதிரி கிறிஸ்டன்கிட்ட எப்படி ஒரு குவாலிட்டி வித்தியாசமான குவாலிட்டி இருக்கோ அந்த மாதிரி தான் நம்ம நக்குல்கிட்ட கூடாது ஒரு பரபரப்பரப்பு இருப்பார் என்ன மைண்டில் தோணுதோ அதை பேசிடுவார் என்ன தோணுதோ ஆடிடுவார் ஆனால் நல்ல பாடகர் அப்படின்றது நான் எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் ஆக்சுவலாக முன்னாடி தெரியாது நல்லா அதான் பாடியிருக்கீங்க பட்டு நிறைய பேர் பேசும்போது தான் ஏன் எங்கே திருநாள் பாடம் இருந்தது நிறைய பாடியிருக்கீங்களா ஓமே கார் ஓரளவுக்கு நான் கொஞ்சம் ரொம்ப பழைய பாடல்களே கேட்பேன் நான் விரலாம் ஓகே ஓகே வெரி குட் வெரி குட் சரி எல்லா டேலண்ட்டும் இருக்குது உன்னை சின்ன வயசுலேருந்து அக்கா வந்து உன்னை எடுத்து வளர்த்த மாதிரி அம்மா மாதிரி ஆகிட்டாங்க இன்றைக்கி அவங்க பாராட்டினது வந்து உள்ளேருந்து வர்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் உள்ளேருந்து உன்னை வந்து பாராட்டியிருக்காங்க அது பூர்வமாக அது வேறு இங்கே இருக்கிற ஒருத்தராலேயும் செய்ய முடியாது ஏன்னா அது அந்த பாண்டிங்கிறது வந்து சம்திங் டிஃப்ரெண்ட் ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒத்துமை என்னென்னா ரெண்டு பேருக்குள்ளேயுமே ஒரு இன்னசென்ஸ் இருக்குது ஆனால் அவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி அது எப்படி சொல்கிறது பரபரன் இருப்பார் இவங்க ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க அது தேவையானி என்னுடைய படங்கள் ரெண்டு நாலஞ்சு படங்கள் நடிச்சிருக்காங்க ஆனால் ஹீரோயினா நடித்த படத்தில் அந்த பேரை விட ஒரே ஒரு நாள் நடிச்சாங்க சோளாவட்டில் எவ்வளோ பெரிய மோடி அது வந்து இது முதல்ல அந்த ஹோட்டலில் இருந்த இது வந்து எடுத்து முதல்ல போடும்போது உண்மையாகவே மூடி கீழே வந்துடுச்சு வந்துச்சு கேழ்வு வந்துச்சு அப்படின்னா கட் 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 அப்படின்னு சார் அது உள்ளே வாயிலே போட்டுருக்கேன் சார் ஐயோ அப்படின்னு போட்டுருங்க சார் அதுக்கப்புறம் வாந்தி வரும்போது எடுத்துக்கலாம் அப்படி வந்த ஸ்பாட்டில் வந்த இது அது இன்றைக்கி எவ்வளோ பெரிய மாத்திரை அப்படின்றது வந்து அவ்வளோ ஃபேமஸ்ஸு அந்த இன்னசென்ஸ் வந்து தான் அவங்க வந்து வாழ்க்கையில் நல்லபடியாக வச்சுருக்கு அவங்க அம்மாலாம் எனக்கு ரொம்ப தெரியும் தெனாலி போதெல்லாம் அங்கெல்லாம் கொடைக்கானல் ஊட்டிலெல்லாம் அப்படி வாழ்ந்தோம் ஏன்னா அப்போல்லாம் கேரவன் வந்து ரொம்ப கிடையாது ஒன்று ரெண்டு தான் இருக்கும் ஆனால் வந்து எல்லோரும் ஒன்றா உட்காந்து ஒரு பெரிய டைனிங் டைனிங் டேபிள் செட் பண்ணுவாங்க எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம் ஜோதிக்கா எல்லாருக்குமே அப்போ பிகினிங் ஸ்டேஜ் மாதிரி தான் கமல் சார் எல்லோரும் என்டர்டெயின் பண்ணுவார் இந்த ஜெயராமெல்லாம் வந்து அந்த உங்களுக்கு அது ஞாபகம் இருக்கும் அந்த சுர அந்த அந்த இது அது ஸ்வீட்ஸ் எல்லாம் சுறசுற வரும் விக்ரம் அது அது வந்து ரெகுலராக போடுறது அது வந்து ஸ்வீட்டை சுட வச்சு சாப்பிட்றதுன்றது அந்த மைசூர் பாக்கு அது க சார் தான் சொல்லி கொடுத்தாரு மைசூர் பாக்கு நீங்கள் சூடாக சாப்பிட்டு பாருங்க அப்படின்ட்டு சுட வச்சு அப்படியே கொண்டு வருவாங்க அப்படியே எடுத்து அது ஒழுகும் ஸோ வி கான் பெர்கெட் தோஸ் திங்ஸ் அந்த மாதிரி ஒரு நல்ல குடும்பத்து பெண் குடும்ப பாங்கான பெண் ஆனால் இன்னும் உங்களுக்கு தெரியலங்க அதே மாதிரி தான் இருக்கீங்க பார்க்குறதுக்கு சரி மணிகண்டன் பற்றி சொல்லியாச்சு மியூசிக் அருண் நல்லா ட்ரெண்டியாக இருந்தது மியூசிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது தெனாலி பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க தெனாலியில் இவரும் அதே மாதிரி தான் ரெண்டு நாளும் மூணு நாளும் பண்ணார் அதுவும் பேசப்பட்ட ஒரு இது மயில்வான் ரங்கநாதன் இந்த படத்தில் நான் ஒரு ஒரு மாதிரி கிண்டல் கூட பண்ணியிருப்பேன் அது ஒரு இதில் ட்ரெய்லரில் கூட அந்த உனக்கு தெரியும் அதை பொண்ணுங்களாப்பா அப்படி அதில் இன்னும் இன்னொரு வார்த்தை வரும் அது படத்தில் இருக்கா தெரியல தெரில வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம் ஆக நானும் இந்த படத்தை உளப்பூர்வமாக பார்த்துக்கிறேன் எனக்கு வந்து கதை சொல்லாமல் வேணாமான்னு தெரில அது டேரக்டர் சொல்லுவார் சொல்கிறாரோ தெரியலையா ஒரே ஒரு மேட்டை மட்டும் சொல்லலாமா அப்படின்னு பட் அது எப்படி முதல் நாள் தெரிஞ்சிடும் சொல்லாமா அது உள்ளே இருக்கவங்க வெளியே இருக்கவங்க யாருன்னு சொல்லாமா ஆ சொல்லாது நீனப்பா வேணாது ஹூரோ வேணாடுற அதாவது ஒரு நான் இந்த கதையை ஒத்துக்கிட்டதே நான் இந்த படத்தில் ஒரு நான் கேரக்டர் பண்ணுறேன் அதனால் பெரிய கேரக்டர் தான் நான் ஒத்துக்கிட்டதே ஒரே ஒரு மேட்ரு மட்டும் வித்தியாசமாக இருந்தது சார் ஒரு பெரிய ஜெயிலு அவுட் சைடு வெளியே இருக்கணுன்னா கெட்டவனாக இருக்கணும் உள்ளே இருக்கணும்லாம் நல்லவனாக இருக்கணும் ஜெயிலுக்குள்ளே இருக்கிறவன்னா நல்லவன் வெளியில் இருக்கவனா கெட்டவன்ற ஒரு கான்செப்ட் இன்னும் அது வித்தியாசமாக இருக்குது இது எப்படியா ஜெயிலுக்குள்ளே போவாங்க க நல்லவனாக இருந்தேன் நல்லவங்கள தான் சார் இன்றைக்கி ஜெயிலுக்குள்ளே அனுப்புகிறாங்கன்ட்டு ஒரு கான்செப்ட் பண்ணியிருக்காரு ஃபுல் ஹியூமரை வச்சு நடு நடுவில் எனக்கு வந்து சில ஷார்ட்ஸ் எல்லாம் சொல்லும்போது எப்போ இது எனக்கு குழப்பமாக இருக்குது நீ தெளிவாக சொல்லிவிடுவோம் அதெல்லாம் சார் தெளிவாக இருக்கும் சார் படம் பார்க்கல நான் இன்னும் நான் டப்பிங் என்னும் என் போர்ஷன் பண்ணதோட சரி படம் காமிங்க நல்ல பெரிய வெற்றி அடையட்டும் இந்த யூனிட் பூரா மறுபடியும் மறுபடியும் நிறைய படங்கள் பண்ணட்டும் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்